Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் மிச்சமான சப்பாத்தி வச்சு நல்ல கிறிஸ்பியான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்பவே புதுசாக இருக்கும். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்சமான சப்பாத்தியை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி செய்ய முடியுமான்னு நீங்களே யோசிப்பீங்க. வாங்க இப்போ செய்யறதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் மீடியம் சைஸில் மிச்சமான சப்பாத்தி ஒரு மூணு இருந்தது, அதை ஒன்று ரெண்டாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி போட்டு நல்லா எண்ணெயில் முழுகிற அளவுக்கு போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. ரொம்ப நேரம் எடுக்காது பொரித்து எடுக்கிறதுக்கு, ஒரு முப்பது செகண்ட்லேயே பொரிஞ்சு வந்துடும். இது மாதிரி லைட்டாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். உங்ககிட்ட எத்தனை சப்பாத்தி இருக்கோ மிச்சமான சப்பாத்தி அத்தனையுமே ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி ரெண்டாக கூட நீங்கள் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். என்கிட்ட ஒரு மூணு சப்பாத்தி இருந்ததுங்க, நான் அதை போட்டு பொரித்து எடுக்கிறேன். நம்மக்கிட்ட எப்பயுமே சப்பாத்தி மீந்துடுத்துனா அதை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்து நல்லா கிறிஸ்பியான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ சப்பாத்தி எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு இப்போ இதில் இது மாதிரி ஒரு ஜல்லி இருந்ததுன்னா எண்ணெயில் அப்படியே வச்சுடுங்க. இப்போ அந்த ஜல்லியில் அரைக்கப்பளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். நான் அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை நல்லா வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி தண்ணியை நல்லா ஒட்டை வடியை விட்டுட்டு சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் பொரித்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஜல்லியில் பொரித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் பொரிஞ்சு வந்துடும், எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து பொரிஞ்சு வந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து இது ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றி வச்சுக்கலாம். எசஸாக இருக்க எண்ணெய் டிஷ்யூ பேப்பரில் வடிஞ்சிடும். திரும்பவும் அதே ஜல்லியில் அரைக்கப்பளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு லைட்டாக செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றிக்கலாம். நான் ஏற்கனவே கடலைப்பருப்பு பொரித்து வச்சுருந்த அந்த டிஷ்யூ பேப்பர்லேயே இந்த வேர்க்கடலையும் மாற்றிக்கிறேன். இப்போ அதே ஜல்லியை எண்ணெயில் வச்சு இதில் இடித்த பூண்டு ஒரு ஆறு பூண்டு பல் சேர்த்து பொரிய விடுங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து நல்லா பூண்டு செவந்து வர்ற அளவுக்கு பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு பூண்டு கருவேப்பிலையும் பொரிஞ்சதையும் அதையும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகலை பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்குது. நம்ம வேறு ஏதாவது பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரித்து எடுத்த பூண்டு கருவேப்பிலையை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதில் பொரிச்சு எடுத்த வேர்க்கடலை கடல் பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம பொரிச்சு எடுத்த சப்பாத்தியையும் உடச்சி சேர்த்துக்கங்க. எந்த அளவுக்கு பொடிசாக உடைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாக உடச்சி சேர்த்துக்கங்க. பெருசு பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக வடைச்சி விட்டு எல்லா சப்பாத்தியுமே சேர்த்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா பொடியாக உடச்சி விட்டிங்கன்னா தான் மசாலாலாம் நல்லா எல்லா இடமும் பரவி சாப்பிட நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இப்போ இதோட தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா மசாலா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துட்டு இதை எடுத்து பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாம். சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய நல்லா கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. மிச்சமான சப்பாத்தியை வச்சு இது மாதிரி கிறிஸ்பியான டேஸ்டியான மிச்ச ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அதிக நேரம் எடுக்காதுங்க. சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். நீங்கள் டீ போடுறதுக்குள்ளேயே இதை செஞ்சு டீ கூட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.